நம்ம உட்டு கடிக்கிறது எனாமல் பெயிண்ட், அந்த பெயிண்டே ஒயிட் ஆயிடுச்சு.
நம்ம அன்பு தம்பி சங்கர் ரொம்ப வருஷமா பெயிண்ட் தொழில இருக்கிறாப்புல. முதல் முறையாக நம்ம ஆல்ரவுண்ட் துளசி பெயிண்டர் ஆர்சிஎம் துளசி பெயிண்டை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பெயிண்ட் உடைய அனுபவத்தை தம்பி துளசி கிட்ட சங்கர் கிட்ட கேட்கிறோம். அவருடைய அனுபவத்தை நம்மளுக்கு பகிர்ந்து கொள்ள போறார். தம்பி, இது வரைக்கும் நீங்க பண்ணியிருக்கிற பெயிண்ட்டுக்கும் இதுக்கும் உள்ள உங்களுக்கு வித்தியாசத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார், நான் நிறைய சைட் வேலை பண்ணியிருக்கிறேன். நிறைய சைட்டில் கம்பெனி பெயிண்ட்டும் நிறைய கம்பெனி பெயிண்ட்டும் யூஸ் பண்ணி வேலை செஞ்சுருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு சைட்டுக்கு வர சொல்ல இந்த சைட்டில் இது ஒரு சார் மூலியமாக அறிமுக அவரோட அறிமுகத்தால் நான் ஒரு பெயிண்ட் கம்பெனி உங்களுக்கு விளம்பரப்படுத்துகிறேங்க, நமக்கு தெரிஞ்சவர் இருக்கார் ஃப்ரெண்டு, கம்பெனி கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. நான் ஏதாச்சும் லோக்கல் பெயிண்டாக இருக்க போது கொஞ்சம் போக சொல்ல கொஞ்சம் அச்சப்பட்டேன். பெயிண்ட் வேறு ஏதாச்சும் இதுவாக இருக்க போது எடுத்து அடிச்சுட்டு எதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் தயக்கத்தோடு தான் போனாங்க. போன உடனே அந்த பெயிண்ட்டை பற்றிலாம் சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த ஆர்சிஎம் துளசி பெயிண்ட்டு இதை யூஸ் பண்ணி பாருங்க, இதில் வந்து கெமிக்கல் அவ்வளோவா கெமிக்கல்லாம் இதில் எதுவுமே இருக்காது, உங்களுக்கு யூஸ் பண்ண சொல்லி தெரியும், உங்களோட அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள், யூஸ் பண்ணிவிட்டு அங்கே அது இதோட இதை பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட்டை வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்துட்டு இன்றைக்கி தான் அதை வேலை ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் அடித்த பெயிண்ட்டை விடவே இந்த பெயிண்ட்டு வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ப்ரஷ் வந்து நார்மலாக ப்ரஷ்ல போட்டு நம்ம ரோலர் ஓட்ட சொல்ல அதுக்கு இருக்கிற அந்த கிரிப்னஸுக்கும் இது வந்து ப்ரஷ் நல்லா ஷைனிங்காக போகுது. ஏரியா கவரேஜ் வந்து நாங்கள் நான் யூஸ் பண்ண பெயிண்ட்டை விட இது கவரேஜ் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. கவரேஜ் ஏரியா எக்ஸ்ட்ரா இருக்குது. ரெண்டாவது ஷைத்தாக இருக்குது. ப்ரஷ் வந்து நார்மலாக ப்ரஷ்ல போட்டு நம்ம ரோலர் ஓட்ட சொல்ல அதுக்கு இருக்கிற அந்த கிரிப்னஸுக்கும் இது வந்து ப்ரஷ் நல்லா ஷைனிங்காக போகுது. ஏரியா கவரேஜ் வந்து நாங்கள் நான் யூஸ் பண்ண பெயிண்ட்டை விட இது கவரேஜ் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. கவரேஜ் ஏரியா எக்ஸ்ட்ரா இருக்குது. ரெண்டாவது ஷைனிங் நாங்கள் எதிர்பார்க்குற எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது ஷைனிங். ரொம்ப குவாலிட்டி. இந்த எனாமல் கிளாஸ் பெயிண்ட் ஈக்குவலுக்கு இந்த வாட்டர் பெயிண்ட் இந்த மாதிரி வந்து நான் எங்கேயும் பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் இந்த பெயிண்ட் யூஸ் பண்ணி இதோட ரிசல்ட் நாங்கள் சொல்கிறோம். பத்தாததுக்கு பெயிண்டோட இதுவும் நல்லா இருக்கு, அந்த ஸ்மெல் நல்லா இருக்கு. யூஸ் பண்ணுற எங்களுக்கு அடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கு பெயிண்ட்டு.
அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு அந்த ஒரு சில பெயிண்ட்லாம் யூஸ் பண்ணோம்னா நெடியா இருக்கும். உள்ள நின்று ஒரு சின்ன ரூம்ல ஜன்னல் சின்ன விண்டோ இருக்கும். அந்த ரூம்ல போயிட்டு ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல பெயிண்ட் அடிச்சோம்னா கொஞ்சம் நெடி அதிகமா இருக்கும். ஒரு சில பெயிண்ட் அடிக்க சொல்ல அந்த நேரத்தில் நம்ம பாதி அடிப்போம், டக்குன்னு வெளியில ஓடியாருவோம். ஆனா இப்ப இங்க வேலை செய்யறோம், அந்த நெடி எதுவுமே வரல. கண் எரிச்சல் இருக்கும் மெயினா, அந்த மாதிரி கண் எரிச்சல்லாம் எதுவுமே இல்லை. பெயிண்ட் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கு சார். அடுத்து வர நெக்ஸ்ட் வர சைட் எல்லா சைட்டுக்குமே இந்த பெயிண்ட்டை வாங்கி நான் கண்டிப்பா யூஸ் பண்ணுவேன். என்னோட ஹவுஸ் ஓனருங்களுக்கும் இதை பத்தி நான் சொல்லி கஷ்ட என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த பெயிண்ட்டை வாங்கி யூஸ் பண்ற அளவுக்கு நான் பார்த்துப்பேன்.
அண்ணா, உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா? இந்த பெயிண்ட் உடைய தன்மை எப்படி இருக்குன்னு?
இது நல்லா இருக்கு சார். இது ப்ரஷ் வாட்டர்லாம் நல்லா போகுது, நல்லா கவரேஜ் ஆகுது சார் இது.
அண்ணா, உங்களுடைய அனுபவம்?
சூப்பர் குவாலிட்டி. மற்ற கம்பேர் பண்ணாலும் பெஸ்ட். ஷைனிங் நல்லா இருக்கு.
ஷைனிங் அண்ணா.
மெட்டீரியல் ஷைனிங் நல்லா இருக்கு. வேலை செய்யறதுக்கும் நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்ங்கண்ணா.